மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் எங்களது அலங்காநல்லூர் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu தற்பொழுது தொடங்க இருக்குதுப்பா. தொடங்க வைக்க வந்திருக்கும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களையும் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அவர்களையும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் உயர்திரு மாவட்ட ஆட்சியர் அவர்களையும் மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களையும் மற்றும் அரசு அதிகாரிகளையும் வருக வருக என அலங்காநல்லூர் ஊர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களை மதுரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். இந்த உலக புகழ்பெற்ற பாரம்பரியமான alanganallur jallikattu விழாவினை துவக்கி வைக்குமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன்.
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu தற்போது தொடங்க இருக்கிறது. அது சமயம் துவக்கி வைக்க வந்திருக்கும் எங்களது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அலங்காநல்லூர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
அண்ணே, இந்த ஏணியை கொஞ்சம் போட்டு விடுங்கண்ணே.
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்களை தொடங்கி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மாடெல்லாம் வந்து உள்ள வந்துருங்க. தற்பொழுது உலக புகழ்பெற்ற alanganallur jallikattiனை துவக்கி வைக்க நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது கொடியசைத்து துவக்கி வைக்கிறார். தெறிக்க விடலாமாப்பா? alanganallur jallikattu கலகலக்க போகுதுப்பா. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தற்பொழுது துவக்கி வைக்கின்றார்.
காலை அவுத்து விடலாம்ப்பா. கொஞ்சம் முன்னால இருக்கும், பின்னால பின்னால் பின்னால உட்கார்ந்து கொஞ்சம் பின்னால் சேர் நிறைய இருக்கு, பின்னால வந்துருக்கு கொஞ்சம்.
மாடுபிடி வீரர்களை தவிர மற்றவர்கள் வெளியேறவும்.
உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu தொடங்கிருச்சுப்பா, தொடங்கிருச்சு. மாண்புமிகு துணை முதலமைச்சர் தற்பொழுது தொடங்கி வைத்துவிட்டார். முதலாவதாக நமது அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளைப்பா. அலங்காநல்லூர் முனியாண்டி கொஞ்சம் மரியாதை காளைகள் வந்து முதல் காளையாக அலங்காநல்லூர் முனியாண்டி கோவில் காளை. இதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசினை வழங்குகிறார். alanganallur jallikattu தொடங்கிருச்சுப்பா. alanganallur jallikattu மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் தங்க காசு. முதலாவதாக அலங்காநல்லூர் முனியாண்டி சுவாமி கோயில் காளைப்பா. அதற்கு நமது மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் தங்க காசு வழங்குகிறார்.
அலங்காநல்லூர் உலக புகழ்பெற்ற alanganallur jallikattu விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களை வருக வருக என வரவேற்று இந்த ஜல்லிக்கட்டினுடைய முதல் காளையாக அலங்காநல்லூர் அருள்மிகு முனியாண்டி சாமி வகையரா திருக்கோயிலுக்கு பாத்தியப்பட்ட கிராமத்து பொது கோயில் காளை அவிழ்த்து விடப்படுகிறது. பரிசு இந்த மாட்டிற்கு ஒரு தங்க காசு, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு பீரோ எடுங்க, ஒரு சைக்கிள், ஒரு பீரோ, ஒரு தங்க காசு.
அலங்காநல்லூர் முனியாண்டி கோயில் காலப்பா. வேக வேகமா நீங்க செய்யறதா இன்னைக்கு அலங்காநல்லூர் வந்து அதிக காளைகளை கலக்கணும்னு பேர் வரணும். கொஞ்சம் வேகமா காளைய கலட்டுங்க.
கமிட்டி சீக்கிரம் அவுத்து விடும் கமிட்டி. விழா குழுவினர் விரைவாக மாடு அவுத்து விடுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மாட மாடை அவுத்து விடுங்கப்பா.
காலை உள்ளேயே கலக்குதுப்பா. மாடு வருதுப்பா, புடிச்சுங்க.
அடுத்ததாக வலசை கிராம வலசை கிராம பொது கருப்பசாமி பொது கோயில் கலை வலசை
மாடு தமிழ்நாடு முதலமைச்சர் தங்க காசுப்பா, வந்து வாங்கிக்கோங்க.
தங்க காசு.